தர்மத்தின் வாழ்வதனை சூது கவ்வும், திரும்பவும் தர்மமே வெல்லும் என்பதற்கிணங்க ஜனநாயகத்திற்கு போடப்பட்டிருந்த தடை விலகியது, நீதி வென்றது. சரி, நீதி வென்றுச்சு, ஜனநாயகத்திற்கு போடப்பட்ட தடை விலகியது. அப்புறம் ஜனநாயகம் படத்துக்கான ரிலீஸுக்கான தேதி அறிவிச்சிருக்கணும்ல, ஏன் இன்னமும் தேதி அறிவிக்கலை அப்படின்னா, ஒரு தடை நீங்கிருச்சு. நீதிமன்றம் வாயிலாக சென்சார் போர்டு அவங்களுக்குள்ள பிரச்சனை இருக்கு இல்லைங்களா, அந்த தடை நீங்கியது. ஆனால் இன்னொரு ஒரு புதிதான பிரச்சனை, புதிதான ஒரு பூகம்பம் வெடித்திருக்கிறது. அந்த பூகம்பம் என்ன மற்றும் சென்சார் போர்டு ஜனநாயகத்திற்கு சென்சார் சர்டிஃபிகேட் தராததுக்கான காரணம் என்ன? இது வரைக்கும் ஏதோ திமுக தான் உள்ள வேலையை பார்த்துச்சு, திமுக தான் சர்டிஃபிகேட் தரல அப்படின்னு சொன்னீங்கல்ல. சென்சார் போர்டுக்கும் ஜனநாயகன் குழுவினருக்குமான விவாதம் நீதிமன்றத்தில் என்னவாக நடந்துச்சு, சென்சார் போர்டு என்ன காரணத்தை முன்வைத்தது, அதற்கு அந்த படக்குழு சொன்ன விஷயம் என்ன, அதில் திமுகங்கிற வார்த்தை எங்கேயுமே வரல. குறிப்பாக அந்த படத்தில் ஒரு முக்கியமான ஒரு காட்சி, அந்த காட்சியை நீக்க வேண்டும், நீக்கினாக்கா உங்களுக்கு நான் UBA certificate தரேன் அப்படின்னு சொல்லி போய் அந்த படக்குழு வந்து அந்த காட்சியை நீக்க முடியாதுன்னு மறுத்திருக்காங்க. அந்த ஒரு காட்சி தான் பிரச்சனையாக இருந்திருக்க தவிர அது திமுக காரணம் இல்லை. அது எந்த காட்சி? ஏன்னா நாம தான் ஏற்கனவே பகவந்த் கேசரி பார்த்துட்டோம்ல. அப்போ எந்த காட்சியை நீக்கணும்னு சொன்னாங்க, எந்த காட்சியை நீக்க முடியாதுன்னு இவங்க சொன்னாங்க போன்ற பல விஷயங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாருங்கள், பராசக்தி படம் டான் பிக்சர்ஸ் பண்ணி வர்றதுனால டான் பிக்சர்ஸ் வந்து திமுக குடும்பத்தில் உள்ள ஒருத்தர் தான் ப்ரொடியூசரு. அதனால் ஜனநாயகன் படத்துக்கு வந்து ஏகப்பட்ட குடசல்லை திமுக கொடுக்குது. ரெண்டாவது, ஜனநாயகன் படத்தில் பயங்கரமான அரசியல் பேசியிருக்காரு எங்கள் தளபதி. அவர் வந்து மார்க்சியத்தையும் கம்யூனிசத்தையும் திராவிட அரசியலையும் ஒரு மாதிரி பிசைஞ்சு அவர் ஒரு இசத்தை வந்து கொடுத்துருக்காப்புல. இந்த படம் வெளியே வந்துச்சுனாக்கா ஒட்டுமொத்த தமிழக அரசியல் மட்டும் இல்லாமல், இந்திய அரசியல் மட்டும் இல்லாமல் உலக அரசியலே புரட்டி போடுற ஒரு புது இசத்தை வந்து அவர் இந்த சமூகத்துக்கு கொடுத்துருக்காரு. வழக்கமாக மாமியாருக்கு சோப் போடுறது அல்லது அந்த பெண் போலீஸாக நடிக்கிற ஹீரோனுடைய பட்டக்ஸை தடவுறது, இதை தாண்டி புதுவிதமான ஒரு முயற்சி வந்து இந்த படத்தில் பண்ணியிருக்காரு. இதையெல்லாம் தடுக்கிறதுக்காக இந்த திமுக தீய சக்தி என்ன பண்ணுதுனாக்க bjp கூட நேரடியாக கை கோத்துக்கிட்டு ஜனநாயகன் படத்தை ரிலீஸ் பண்ண விட முடியாமல் சென்சார் போர்டுக்குள்ளே இருக்கிற சில பேர் உட்காந்துருப்பாங்க இல்லைங்களா, அதில் ஒருத்தர் திமுக விலைக்கு வாங்கி அந்த சென்சாருக்கு போர்டு வந்து அந்த படத்துக்கு சென்சார் கொடுக்காம தடுத்துக்கிட்டு இருக்கு. இவ்வளோ பெரிய முட்டுக்கட்டைகளை திமுக நேரடியாக bjp கை கோர்த்து கொண்டு ஜனநாயகம் ரிலீஸ் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக அவ்வளோ பெரிய செயலை செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு மூச்சு பிடிக்க பேசிக்கிட்டு இருந்தாங்க இல்லை. இன்னைக்கு Court-ல் போகும்பொழுது என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, இந்த UBA அப்படிங்கிற சர்டிஃபிகேட், இந்த UBA certificate ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள். ஒரு படம் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னாக்கா அதை தேட்டர் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா நம்ம சென்சார் வாங்கினா தேட்டர் ரிலீஸ் பண்ண முடியும். நீங்கள் எந்த தேட்டரில் கொண்டு போய் தனிப்பட்ட முறையில் ரிலீஸ் பண்ணாங்க பண்ண மாட்டாங்க. சென்சார் சர்டிஃபிகேட் இருந்தால் தான் தேட்டரில் ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்போ இங்கே உள்ள தேட்டரில் நீங்கள் வெளியிடணும் அப்படின்னாக்கா ஒரு படம் எடுத்துட்டீங்கன்னாக்கா உங்கள் காசாகவே இருந்தாலும் உங்கள் காசை போட்டு நீங்கள் ஒரு படம் எடுத்துருக்கீங்க, அதை வந்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு கொட்டாயிலையும் போட்டு ஓட்ட முடியாது. அப்போ கொட்டாயில் போட்டு ஓட்டணும் அப்படின்னாக்கா சென்சார் சர்டிஃபிகேட் இருந்தால் தான் கொட்டாயில் அனுமதி தருவாங்க. அதுக்காக தான் சென்சார் சர்டிஃபிகேட் தரது. தேட்டர் வெளியீடுக்கு மட்டும்தான் சென்சார் சர்டிஃபிகேட் தவிர, ஒரு படத்தை நீங்கள் கைகாசு போட்டு எடுக்கிறீங்க அல்லது யாரோ ஒருத்தவங்க கைகாசு போடுறாங்க, அந்த படத்தை நீங்கள் எடுக்கிறீங்க, படமாக தயாராகிருச்சு, அதை வந்து யூடியூப்ல ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா சென்சார் சர்டிஃபிகேட் தேவையே கிடையாது. நீங்கள் எடுக்கலாம், எடுத்து நீங்கள் நேரடியாக யூடியூப்ல அப்லோட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அல்லது நீங்கள் ஏதோ தனிப்பட்ட ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்ம், நீங்கள் ஒரு தனிப்பட்ட ஒரு பிளாட்ஃபார்ம் ரெடி பண்ணுறீங்க, அதில் நீங்கள் அப்லோட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அதை உங்கள்கிட்ட எவனுமே கேட்க முடியாது. அப்போ தியேட்டர் ரிலீஸ்னு போகும்போது தான் இந்த சென்சார் சர்டிஃபிகேட் தேவைப்படும். அப்போ சென்சார் சர்டிஃபிகேட்டுங்கிறது தியேட்டர் ரிலீஸுக்கான ஒரு சர்டிஃபிகேட், அதுதான் சென்சார் சர்டிஃபிகேட். சென்சார் சர்டிஃபிகேட்டில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. U, U by A, A, A plus, இப்படி வேறு வேறு கேட்டகரிஸ் இருக்குது. முதல்ல நீங்கள் படத்தை கொண்டு போய் சென்சாரில் வைக்கும் பொழுது முதல்ல சென்சாரில் உட்காந்து பார்ப்பாங்கல்ல, அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா, இந்த படம் மக்கள் பார்ப்பதற்கு ஏதுவான திரைப்படமாக இருக்கிறதா அல்லது கலவர வன்முறையை தூண்டுகிற நோக்கில் இன்டென்ஷனோடு இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கிறதா, இந்த படத்தோட நோக்கம் என்ன அப்படிங்கிறத தான் முதல் செட்டு பார்ப்பாங்க. ஆகும்பொழுது ஓகே, படம் வந்து அதாவது படத்தை வெளியிடலாம். வெளியிடும் பொழுது யூவா, you by ஏவா, ஏவா, ஏ ப்ளஸ் அப்படிங்கிறத தனியாக சர்டிஃபிகேட்டை முதல்ல வெளியிடலாமா வெளியிட வேண்டாமாங்கிறத பார்ப்பாங்க. இது வெளியிட வேண்டாம், அது ரொம்ப மோசமான படம், அது கல்ச்சரை வந்து ஒரு மாதிரி பண்ணுது, அல்லது இளைஞர்களை மாணவர்களை வேறு மாதிரி தூண்டி விடுது, ஒரு கலவரம் வன்முறை நோக்கத்தில் எடுக்கப்பட்டிருக்கு, அல்லது ரொம்ப மோசமான வக்கிரமாக படம் இருக்கிறது அப்படின்னாக்கா அந்த படத்தை வெளியிடக்கூடாதுன்னு சொல்லி படத்தை வெளியிட தடைன்னு சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. ஸோ முதல் சர்டிஃபிகேட் அதுதான், தடையா தடை இல்லையா அப்படிங்கிறது தான். அப்போ தடைனாக்கா தடைன்னு கொடுத்துருவாங்க. இதே மாதிரி சில படங்கள் இருக்குது, தடை செய்யப்பட்ட படங்கள் தேட்டர் ரிலீஸ் ஆகிற படம் இந்தியாவிலே இருக்குது. அப்போ தடை செய்யப்பட்ட படமா தடை செய்யப்பட வேண்டாமா, தேட்டர் ரிலீஸ் பண்ணிக்கலாமா அப்படிங்கிறத முதல்ல கொடுப்பாங்க. சரி, தடை செய்யப்படுறதுக்கான கூறுகள் எதுவும் இல்லை, இது வந்து ரிலீஸ் பண்ணிக்கலாம், கொஞ்சம் கூரோட தான் பண்ணியிருக்கான் அப்படின்னா அடுத்ததாக என்ன பார்ப்பாங்கனாக்கா என்ன சர்டிஃபிகேட் தரலாம் அந்த படத்துக்கு, இந்த படம் யூவா, you by ஏவா, ஏவா, ஏ ப்ளஸ் அப்படிங்கிறத பார்ப்பாங்க. யூன்னாக்கா ஒன்றும் இல்லை, யூனாக்கா யார் வேணாலும் படத்தை போய் பார்க்கலாம் தேட்டரில். அதாவது அண்டர் 18ம் போகலாம், 18 அபவும் போகலாம். அப்போ you by ஏ அப்படின்னாக்கா அண்டர் 18ம் போகலாம், ஆனால் கார்டியனோட போகணும் அல்லது பேரண்ட்ஸோட போகணும். தனிப்பட்ட முறையில் 18 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகள் வந்து அந்த படத்துக்கு தனியாக போய் இந்த படத்தை பார்க்கக்கூடாது, டிக்கெட் அவங்களுக்கு விற்பனை செய்யக்கூடாது. அப்போ 18 இல்லைன்னு சொல்லிட்டு யாராவது ஏமாத்துறாங்கனாக்கா அப்போ ஆதார் கார்டை கொடுன்னு சொல்லி அவங்க செக் பண்ணுவாங்க. சின்ன பிள்ளை மாதிரி இருக்கான்னாக்கா அந்த you by ஏ படம்னாக்கா சில தேட்டரில் செக் பண்ணுவாங்க, இது காமிங்க. தனியாக போனாக்கா, அப்பா அம்மா கூட போனாக்கா செக் பண்ண மாட்டாங்க, இது தேவையில்லை, தான் you by ஏ. மூணாவது ஏ, ஏங்கிறது ஏதோ வெறுமனே ஒரு அடல்ட் இண்டஸ்ட்ரிக்கான ஒரு கேட்டகரி தான் ஏன்னு நினச்சிப்பீங்க. இது அடல்ட்டுக்கு மட்டும் கொடுக்க மாட்டாங்க, அதாவது இந்த ரொம்ப கவர்ச்சியான படங்களுக்கு அப்படின்னு மட்டும் ஏ கொடுக்க மாட்டாங்க, அதற்கும் கொடுப்பாங்க. அதை தாண்டி வன்முறை காட்சிகள் ரொம்ப அதிகமாக இருக்குன்னாலும் ஏ கொடுப்பாங்க. அது என்ன அர்த்தம்னாக்கா 18 வயசுக்கு மேலே உள்ளவங்க மட்டும்தான் அந்த படத்தை பார்க்கணும், 18 வயசுக்கு கீழே உள்ளவங்க அப்பா அம்மா கூட கூட அதை அழைச்சிட்டு போகக்கூடாது அப்படிங்கிறது தான் ஏ. இங்கேயே நிறைய Tamil படங்கள் கூட சில படங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு ஏன்னு ரொம்ப வன்முறை காட்சிகள் வந்துச்சுனாங்க ஏன்னு போட்டு ரவுண்ட் போட்டு கொடுப்பாங்க. அதில் வந்து ரொம்ப செக்ஷுவல் காட்சிகள் மட்டும் இருக்குது அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அதில் பயங்கரமான வன்முறை காட்சிகள், அப்படி குடலை உருவி மாலையாக போட்டுக்கிட்டு இந்த மாதிரி ரொம்ப குரூரமான காட்சிகளாக இருக்கும். அது குழந்தைகள் பார்த்தாக்கா அவங்களோட மனநலம் எங்கேயோ ஒரு இடத்துல அது பாதிக்கப்படலாம் அல்லது புண்படுத்தலாம், அவனோட நினைவில் இருந்துகிட்டே இருக்கலாம், அதை அவங்க டிஸ்டர்ப் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக அதுக்கும் ஏன்னு கொடுப்பாங்க. ஏ ப்ளஸ்ங்கிறது அதுக்கு அடுத்து உள்ள கேட்டகரி. ஸோ இதுதாங்க இந்த சென்சார் சர்டிஃபிகேட் உள்ள விஷயம். இந்த சென்சாருங்கிறது யூனியன் கவர்மெண்ட்டு கீழே உள்ள ஒரு டிபார்ட்மெண்ட். இதுக்கும் தமிழக அரசுக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் துளியளவும் சம்மந்தமும் கிடையாது. ஸ்டேட் கவர்மெண்ட் எந்த இடத்துல தன்னோட இன்ஃப்ளூயன்ஸை சென்சார் போர்டுக்குள் நீட்ட முடியாது. உள்ள உள்ள அப்பாயின்மெண்ட், உள்ள உள்ள ஆஃபீஸர்ஸ், அஃபீஷியல்ஸ் எல்லாமே யூனியன் கவர்மெண்ட்டுக்கு நேரடியாக சூஸ் பண்ணப்பட்டு அவங்க செலக்ட் பண்ணி அனுப்புகிறவங்க தான் சென்சார் போர்டில் உட்காந்துருப்பாங்க. அங்கே உள்ள அந்த ஆஃபீஸில் உள்ள சின்ன வேலையாக இருந்தால் கூட அது யூனியன் கவர்மெண்ட்டு நேரடியாக அப்பாயின்மெண்ட் பண்ணுமே தவிர ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அதுக்கும் துளியளவும் சம்மந்தம் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு படத்துக்கு சென்சார் கிடைக்குது கிடைக்கல இழுக்கடிக்கிறாங்கன்றதுக்கும் இங்கே உள்ள ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும், ஸ்டேட் கவர்மெண்ட் திமுக மட்டும் இல்லை, இன்கேஸ் அதிமுகவோட இருந்தாலும், இன்கேஸ் காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்தாலும், இன்கேஸ் வேற ஒரு கட்சி ஆட்சியில் இருந்தாலும் அந்த கட்சிக்கும் சென்சார் போர்டுக்கும் துளியளவும் சம்பந்தம் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த படத்துக்கு சென்சார் கொடுத்து இழுத்தடிக்கிறாங்க, இதுக்கு திமுக தான் காரணம்னு சொல்லும் பொழுது நீங்கள் புரிஞ்சிருக்கணும், இதை வச்சு ஒரு அரசியல் பண்ண பார்க்குறாங்க. அப்போ உண்மையிலேயே நான் bjp எதிர்க்கிறேன், அதனால தான் bjp எனக்கு சர்டிஃபிகேட் கொடுக்க மறுக்குது அப்படின்னு ஒரு நேரேஷன் செட் பண்ணி ஈஸியாக மக்களை ஏமாத்திடலாம்ல. ஏன்னாக்கா இங்கே உள்ள சில மனநல குன்றிய மருத்துவர்கள் எழுதிச்சு, மனநல மருத்துவர்கள்ன்ற பேர்லாம் சில பேர் இருப்பாங்க. பார்த்தீங்களா, இத்தனை நாள் வந்து விஜய் bjp யோட ஆதரவாளர், bjp தான் கிளம்பிருக்குதுன்னு சொன்னீங்களே, பாருங்க இந்த படத்துக்கு bjp சர்டிஃபிகேட் தரல பாருங்க. அப்போ இப்போ என்ன தெரியுது, இவங்க பொய் நேரேஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது விஜய் என்பவர் ஆர்எஸ்எஸ் bjp யில் இறக்கிவிடப்பட்ட நபர் அப்படிங்கிறது பொய், முழுக்க முழுக்க பொய். பாருங்க இவர் ரெண்டு எப்படி சண்டை போடுறாங்க பார்த்தீங்களா, இப்படி கீரையும் பாம்பும் கீரையும் மாதிரி எப்படி சண்டை போட்டுருக்காங்க பாருங்க அப்படின்னு இந்த மனநலம் குன்றிய மருத்துவர்கள் வச்சு மனநல மருத்துவர்கள்லாம் பதிவுகள் போடுவாங்க. இந்த பதிவுகள்லாம் ஏதோ நீங்கள் திமுகவின் மீது உள்ள காண்டில் போட்டதாங்க நீங்கள் நினச்சிக்கலாம். ஆனால் நீங்கள் எடுக்கிற ஸ்டாண்டுங்கிறது நேரடியாக ஆர்எஸ்எஸ்ஐ உள்ளே கொண்டு வருவதற்கான ஆதரவு நிலைப்பாடு என்பதை ஒருவேளை இப்போ புரியாமல் இருக்கலாம், ஃபியூச்சர்லேயே உங்களுக்கு புரியாது. ஏன்னாக்கா அவர் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா உங்களுக்கு புரியும், அதுக்கப்புறம் ஆர்எஸ்எஸ் ஆட்சி நடக்க போகிறதுங்கிறது. அவர் தான் ஆட்சிக்கு வரமாட்டார், அப்புறம் எப்படி உங்களுக்கு புரியும்? அதனால் கடைசி வரைக்கும் புரியாத மனநலம் குன்றிய மருத்துவராக நீங்கள் இருங்கள் என்பது எங்கள் வார்த்தைகள் தெரிவிச்சுக்கிறோம். சரி, சர்டிஃபிகேட் கொடுக்கல வேறு என்ன பிரச்சனை? சரி, சர்டிஃபிகேட் நீ கொடுத்தாச்சு, காலைல நீதிமன்றம் போச்சு, நீதிமன்றம் என்ன சொன்னுச்சுனாக்கா, ஏப்பா U/A அந்த சர்டிஃபிகேட் கொடுங்க. ஏன்னாக்கா கோர்ட்டுக்கு போகும்பொழுது அங்கே வந்து சென்சார் போர்டு சம்மந்தமான வழக்கறிஞர் வரணும், சென்சார் போர்டில் உள்ள உங்களை யார் கூப்பிடுறாங்களோ அங்கேருந்து அலுவல் ஆஃபீஸர்ஸ் வந்து வரணும், வந்து பதில் சொல்லணும். U/A நாங்கள் ஏன் கொடுக்கல, அல்லது நாங்கள் என்ன சொன்னோம், அவங்க என்ன செய்யலை அப்படிங்கிறத அவங்க கோர்ட்டில் வந்து சொல்லி ஆகணும். அப்போ அங்கே ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து எந்த வக்கீலும் போக மாட்டாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து சென்சாருக்கு ஆதரவாக வக்கீல்கள் போக மாட்டாங்க. யூனியன் கவர்மெண்ட்லேருந்து தான், அதாவது bjp தலைமையிலான யூனியன் கவர்மெண்ட்லேருந்து தான் ஒரு வக்கீலை போட்டு சென்சார் போர்டுன்னு ஒரு வக்கீல் இருப்பார், அவர் அங்கே போய் நிற்பார். அப்போ சென்சார் சர்டிஃபிகேட் வரல இழுக்கடிக்கிறாங்கனாக்கா யார் காரணம்? bjp தான் காரணம் நீங்களே சொல்கிறீங்களே minor. அப்போ bjp எதிர்க்கிறதுனால தானே bjp இந்த அளவுக்கு இழுக்கடிக்க தவிர அப்படின்னு நீங்கள் ஈஸியாக குழம்பிட்டீங்கல்ல. அந்த குழப்பத்தை தீர்க்கிறது தான் என்னுடைய வேலை. முதல்ல சரி, இப்போ தரலன்னு இழுக்கடிச்சாங்க, என்ன இழுக்கடிச்சாங்க? எதற்காக சர்டிஃபிகேட் தரமாட்டோம்னு சொல்லி இழுக்கடிச்சாங்க? அல்லது என்ன காட்சிகள்? இப்போ யூபைஏ தரணும்னு முன்னாடியே சொல்லிட்டாங்கன்னு சிடிஆர் நிர்மல்குமார் ஏற்கனவே ட்வீட் போட்டாப்புல. அப்போ யூபைஏ தரணும்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஏன் தரலனாக்க சில காட்சிகளை நீக்க சொல்லியிருப்பாங்க. அதாவது யூனியன் கவர்மெண்ட்டை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரியான காட்சிகள், அல்லது யூனியன் கவர்மெண்ட் கொண்டிருக்கிற கொள்கைகளுக்கு எதிரான காட்சிகள், அல்லது யூனியன் கவர்மெண்ட்டுக்கு எதிரான காட்சிகள் அந்த திரைப்படத்தில் இருக்குது, அவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னாக்கா அந்த காட்சிகளை நீக்க வேண்டும். இந்த காட்சிகளை நீக்கிட்டீங்கனாக்கா உங்களுக்கு யூபிஐ சர்டிஃபிகேட்பா, அல்லது நீக்க முடியாதுன்னு சொன்னாக்கா நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ என்னென்ன காட்சிகளை நீக்க சொன்னாங்க? அப்போ ஏதோ யூனியன் கவர்மெண்ட் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரியான காட்சிகள் உள்ளே வச்சிருக்கணும்ல, அது என்னென்னு வந்து சொல்லணுமா இல்லையா? நீங்கள் சொல்லணும்ல. இப்போ சர்டிஃபிகேட் தந்துட்டாங்க, யூபிஐ தந்தாச்சு, நீதிமன்றம் தந்துருச்சு, நீங்கள் ரிலீஸ் பண்ணிக்கலாம், யூபிஐ சர்டிஃபிகேட் தந்தாச்சு, நீதிமன்றமே சொல்லியாச்சுனாக்கா அது ஒன்றும் பண்ண முடியாது, கொடுத்தாச்சு. எனக்கா இப்போ இதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குனாக்கா ஒரு டெஸ்ட் இருக்குது, அதை நான் கடைசியாக சொல்கிறேன். இப்போ தந்தாச்சு, ரிலீஸ் பண்ணிக்கலாம். அதனால் பிளாக்ல டிக்கெட் வாங்கின நீங்கள் எல்லாரும் கவலைப்பட வேண்டாம், டேட்டு வேணால் தள்ளி போகலாம் 1-2 நாள், ஏன்னா இன்றைக்கி தான் கிடச்சிருக்குங்கிறதுனால நாளை ரிலீஸாக இருக்கலாம், அல்லது நாளை மறுநாள் ரிலீஸாக இருக்கலாம். அதனால் 3000 ரூபா கொடுத்து யார் யாரெல்லாம் Instagramல டிக்கெட் வாங்கினீங்களோ பிளாக்ல டிஎம்ல போய் அந்த ஊழல் ஒழிப்பு போராளிகள்லாம் யாரெல்லாம் வாங்கினீங்களோ நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், உங்களோட தேதி வந்து மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. நாளையோ நாளை மறுநாளோ நீங்கள் அந்த பிளாக் டிக்கெட்லேயே போய் பார்த்துக்கலாங்கிறது வேறு விஷயம். அப்போ உள்ள நீங்கள் ஏதோ ஒரு காட்சி யூனியன் கவர்மெண்ட் டிஸ்டர்ப் பண்ணுறதுனால காட்சிகள் வச்சிருக்கணும்ல, அதனால தானே bjp எதிர்க்குது, bjp எதிர்க்குதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ எதற்காக bjp எதிர்க்குது? பாருங்க, நாங்கள் வந்து இந்த திரைப்படத்தில் மாநில உரிமைகளை பேசுகிற விஷயங்களை நாங்கள் காட்சிகளாக வச்சுருந்தாங்க. அப்போ மாநில உரிமைகளை பேசுகிற விஷயங்களை வச்சிருந்தோடனே அது யூனியன் கவர்மெண்ட்டுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க, காவாலி பயலுக்கு இந்தந்த சீன்ஸுங்க, மாநில உரிமைகளை பேசுகிற சீன்ஸ், இந்த சீன்ஸை வச்சதுக்கு எங்கள் படத்துக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நேரடியாக எங்களை மிரட்டுறாங்கங்க. ஈடியவே அமைச்சு மிரட்டும் போது சென்சாரை வச்சு மிரட்ட முடியாது அவங்களால ஒரு படத்தை. பாருங்க, இது வந்து அசீஃபான ஒரு குழந்தை காஷ்மீரில் எப்படி கோவில் கருவறைக்குள்ளே வச்சு இந்த bjp ஆதரவாளர்கள் எப்படி அவங்க அந்த பிள்ளைய வந்து கூட்டு பாலியல் உள்ளுறவு செஞ்சு கொலை செஞ்சு ஒரு நதியின் பக்கத்தில் தூக்கி விட்டாஞ்சாங்கல்ல, அதுக்கப்புறம் அந்த குற்றத்தை செய்த குற்றவாளிகள் இருக்காங்கல்ல, அவங்கள இந்த காவல்துறை கைது செய்யக்கூடாதுன்னு bjp யை சார்ந்த நபர்கள் தேசிய கொடியை தூக்கிக்கிட்டு வந்தே மாதரம், பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு கோஷம் போட்டுக்கிட்டு காஷ்மீரம் முழுக்க சுற்றி வந்தாங்க, கொடியை பிடிச்சிக்கிட்டு. அங்கே உள்ள பண்டிட்ஜிகள்லாம் அந்த கொடியை பிடிச்சி சுற்றி வந்தானுங்க. இந்த காட்சியை பாருங்க, தண்டிக்கப்படலை அவனுங்க அரசாங்கத்தால், யூனியன் கவர்மெண்டால. bjp காப்பாத்துது அவனுங்களை, அந்த பண்டிட்களை காப்பாத்துது, அந்த பொறைக்கிகளை, அந்த புறம்போக்குகளை, அந்த அந்த மொல்ல மாதிரி முடிச்ச நாய்களை அவனால என்ன பண்ணணும், ஒரு குழந்தைய கோயில் கருவறைக்குள்ள வச்சு இந்த மாதிரி பண்ணியிருக்கானுங்க. இது எவ்வளோ பெரிய குற்றம், என்ன தண்டனை கொடுக்கணும் அதுக்கு? ஏதோ ஒரு உயரிய தண்டனை கொடுத்தாதாங்க திரும்ப செய்ய மாட்டான். அந்த உயரிய தண்டனை இந்த அரசாங்கம் கொடுக்க மறுத்துச்சு. அந்த தண்டனையை இந்த படத்தில் அந்த காட்சியை வச்சு அவங்க இந்த மக்கள் அவனுக்கு என்ன தண்டனை நினைச்சாங்களோ அந்த தண்டனை இந்த படத்தில் நான் கொடுத்துருக்கேங்க, அவனுங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். புறா பயனுடைய அதை வந்து கட் பண்ணி வீசிட்டேங்க, சுட்டு தள்ளிட்டேன் நடு ரோட்டில் வச்சு. மாலை இதுக்கப்புறம் எவனுக்கும் இந்த மாதிரி ஒரு தாட்டே வரக்கூடாது.
அப்படிங்கிறதுக்காக அந்த காட்சி வச்சுருந்தேங்க. அந்த காட்சியை பாருங்கள், யூனியன் கவர்மெண்ட்டு நீங்கள் வைக்கக்கூடாது, இது எப்படி நீங்கள் வைப்பீங்க, அதனால் நாங்கள் வந்து யூபிஐ தர்றோம், ஆனால் அந்த காட்சியை நீக்குங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ இதில் வச்சதில் உனக்கு என்ன பிரச்சனை? நான் நியாயத்தை தானே பேசியிருக்கேன். ஒருத்தவன் கோவில் கருவருக்குள்ளே இந்த மாதிரி ஒரு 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 குழந்தைய வச்சு கூட்டு பால் உறவு செய்கிறான். காரணம் அந்த பெண்ணுடைய மதம் வேற ஒரு மதம் அப்படிங்கிறதுக்காக வெறிச்செயல் பிடிச்சி பண்ணுறான். இதற்கு காரணம் என்ன சித்தாந்தம்னாக்கா, ஒரு சித்தாந்தம் காரணமாக இருக்குது, ஒரு கட்சி காரணமாக இருக்குது. அவங்களும் அந்த கட்சி காப்பாற்ற நினைக்குது, தண்டனை கொடுக்க மாட்டேங்குது. அப்போ நான் அதை குறுக்க வந்து தட்டி தண்டனை கேட்டு வாங்கி தர்றேங்க, இந்த காட்சியை கட் பண்ணுங்கன்னு எப்படிங்க சொல்ல முடியும் உங்களால்? அப்படின்னா வந்து சொல்லு ராஜா. ஏங்க, விவசாயிகள் போராட்டம் நடக்குதுங்க. விவசாயிகள் போராட்டம், விவசாயத்துக்கும் விவசாயிகளுக்கும் எதிரான ஒரு சட்டத்தை இந்த bjp கொண்டு வருது. அதை வந்து எதிர்க்குன்னு சொல்லி அவ்வளவு நாள் போராட்டம் நடக்குது. அதான் 1000க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டாங்களே. இதில் இதற்கான நீதியை யார் வாங்கி தர்றது? யாருங்க வாங்கி தர்றது? அப்போ வாங்க முடியல. அப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த ஆயிரக்கணக்கான பேர்களை கொன்னாங்கல்ல இந்த bjp கவர்மெண்ட், அதற்கு யார் காரணமோ அவங்கள கடைசியாக கட்டி போட்டு நான் சாட்டையில் அடிக்கிற மாதிரி கிளைமேக்ஸ் சீனு ட்ரைலர்லேயே வரும் பாருங்க. அவங்க யாருனாக்கா இந்த விவசாய சட்டத்தை கொண்டு வந்து விவசாயிகளையும் விவசாயத்தையும் அழிப்பதற்கான வேலையை பார்க்கும்பொழுது நான் தான் அவங்களை கட்டி போட்டு சுழுக்கெடுத்துட்டு இருக்கேன். ஏன்னா அவங்களெல்லாம் நாங்கள் நம்பி ஓட்டு போட்டு உள்ளே விட்டோம்னாக்கா நீ வந்து விவசாயத்துக்கு எதிராக சட்டம் கொண்டு வருவேன், மாணவர்களுக்கு எதிராக சட்டம் கொண்டு வருவேன், இளைஞர்களுக்கு எதிராக சட்டம் கொண்டு வருவேன், நாங்கள் Tamil பேசுகிறோம் அப்படிங்கிறதுக்காக எங்களுக்கு கட்டாயமாக ஹிந்தி படிக்கணும்னு சொல்லிட்டு NEP ஒன்று உள்ளே கொண்டு வருவேன் அப்படிங்கிறத கட்டி போட்டு சாட்டை அடிக்கிற சீனுங்க. இந்த சீனை தூக்குங்கன்னு சொல்லிட்டு இல்லை நாங்கள் சென்சார் தர மாட்டேங்கிறான்ருங்க. பாருங்க, இந்த சீனுக்கு தாங்க எங்களுக்கு இதை தூக்குனாக்கா யூபையை தர்றாங்கிறான். நான் எப்படி தூக்குவேன்? நான் எப்படி இதை ஒத்துக்குவேன்? நீட்டை தூக்கணும்னு சொல்லிட்டு படத்தில் சீன் வச்சுருக்கேங்க. அனிதா மாதிரி ஒரு பொண்ணு செத்து போகுது படத்தில், நான் காட்சி வச்சுருக்கேன். நான் கூட போயிட்டு வந்தேன்ல சாகும் பொழுது, அதை காட்சியாக வைங்க அப்படின்னு இதே மாதிரி யாரும் இறக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த நீட்டுக்கு எதிராக நீட்டை காலி பண்ணுறது மாதிரியான பாயிண்ட்ஸ் எல்லாம் வச்சு ஒரு சீன் டைலாக் வச்சுருக்கேன். அதை தூக்க சொல்கிறானுங்க பாருங்கள், இந்த எவ்வளோ மோசம். இதை தூக்க முடியாது, இது என்னுடைய உரிமை அப்படின்னு சொன்னோம்னாக்கா எனக்கு யூபிஐ சர்டிஃபிகேட் தர மாட்டானுங்க. பாருங்கள் எவ்வளோ மோசமான படம். ஹிந்து முஸ்லீம் கலவரத்தை தூண்டுறது யாருன்னாக்கா இந்த மாட்டுக்கறியை வச்சுக்கிட்டு இந்து முஸ்லீம் கலவரத்தை தூண்டுறானுங்க. கோவில் திருப்பரங்குன்றம் கோயிலை வச்சுக்கிட்டு இந்து முஸ்லீம் கலவரத்தை தூண்ட பார்க்குறாங்கனுங்க. இது நீதி கிடைச்சா நமக்கு? அப்போ இதில் நான் படத்தை இதில் காட்சியாக வச்சு அந்த படத்தில் ஒரு நீதி கிடைக்கிற மாதிரி வச்சுருக்கேன். இதை தூக்க சொல்கிறானுங்க bjp. தூக்கலனாக்கா யூபிஐ தர முடியாது அப்படின்னு சொல்கிறானுங்க. எந்த காட்சின்னு சொல்லு ராஜா, எந்த காட்சியை தூக்குனாக்கா யூபிஐ தரேன்னு சொன்னாங்க அவங்க. ஏதோ ஒன்று சொல்லியிருக்காங்க, நீ தூக்க முடியாதுன்னு சொல்லியிருக்க. அப்போ ஏன்னாக்கா உன்னோட கடைசி படம் வேறு. அப்போ மக்கள்கிட்ட வந்து நிறைய பேசணும். இந்த bjp கொண்டுனா bjp நீ பயங்கரமாக எதிர்க்கு நீயே சொல்கிற. இப்போ bjp கொண்டு bjp யை எதிர்க்கணும்னாக்கா bjp கொண்டு திட்டங்களை நாம் எதிர்க்கிறோம், அதனால bjp எதிர்க்கிறோம். bjp கிட்ட ஒரு பிரித்தாளும் கொள்கை தான் அவங்ககிட்ட இருக்குது. மதத்தை வச்சு பிரிக்கிறான். அப்போ இந்த கொள்கை எனக்கு பிடிக்கல. கலவரம் வன்முறையை செஞ்சு இங்கே வேட்டையாடுறான், கூட்டு பாலியல் வல்லுறவு செஞ்சு கொலை பண்ணுறான், நிறைய லிட்டரலாக கொலை பண்ணுறான். வீடியோ எடுத்து சிறுபான்மையினருக்கு எதிராக அவ்வளோ வீடியோ எடுக்கிறான், துன்புறுத்துறான். அந்த வீடியோ எடுத்து அவனே போஸ்ட் பண்ணுறான். அரசாங்கம் கண்டுக்க மாட்டேங்குது, நீதிமன்றம் கண்டுக்க மாட்டேங்குது, காவல்துறை கண்டுக்க மாட்டேங்குது. இப்போ அதனால தான் நம்ம bjp எதிர்க்கணுமே தவிர சும்மா bjp அப்படின்னு ஒரு கட்சியினுடைய பெயரை வச்சுருக்கான், அதனால் நான் வந்து எதிர்க்கிறேன், எனக்கு bjp பிடிக்காது, பிஜே பார்ட்டி, அதனால் நான் வந்து bjp. அப்படி கிடையாது. bjp யோட கொள்கைகள், செயல் திட்டங்கள், செயல்பாடுகள் சரியில்லை, அதனால் நம்ம bjp எதிர்க்கிறோம். அப்போ அப்படியாப்பட்ட bjp யை இந்த எதிர்க்கிறமான காட்சிகள் நான் உள்ளே வச்சுருக்கேங்க, இதை வந்து bjp இப்படி கொண்டு வருதுங்க, அதனால தாங்க அந்த யூபிஐ சர்டிஃபிகேட் பிரச்சனைன்னு சொல்லு. வெளில வந்து சொல்லணுமா இல்லையா? ராஜமுருகன் வந்து சொன்னார்ல, நான் இந்த காட்சிகள் வச்சுருந்தேங்க உத்தரப்பிரதேசத்தில் நடக்கிறத நான் அப்படியே இங்கே நடக்கிற மாதிரி காட்சியெல்லாம் வச்சுருந்தேன். ஒரு காவி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ஒரு மொட்டை அடிச்சுட்டு ஒரு சிஎம் மாட்டு முத்திரத்தை நேரடியாக அப்படி கேட்ச் பண்ணி குடிக்கிறாப்புல, கலவரம் மூட்டுறதுக்கு அவர் தான் காரணமாக இருக்காப்புல. படத்தில் உள்ள கதாபாத்திரம் இப்படி ஒரு கதாபாத்திரம் வச்சுருக்கேன் நான், காவி கலரில் சட்டை போட்டிருப்பாப்புல. உடனே வந்து சென்சார் வந்து அதெல்லாம் மாற்றுங்கன்னு சொல்கிறாங்க, வெட்டி தூக்குங்கன்னு சொல்கிறாங்க. என் படம் காலியாக ஜிப்சி கல்யாணத்துக்கு காரணமாக தாங்க சொன்னாப்புல வெளியில் வந்து அவர் நெஞ்சுரம் மிக்கவர், அவர் தெம்பு உள்ளவர், திராணி உள்ளவர். இப்போ உனக்கு தெம்பு திராணி, நீ bjp எதிர்க்கிறேன்னு சொல்கிற, அப்போ என்ன காட்சியை நீ தூக்கு வந்து சொல்லணுமா இல்லையா? அதே சொல்ல மாட்டேங்கிற. சரி, இப்போ எதுவோ இப்போ UBA certificate தந்தாச்சு, நீதிமன்றம் ரிலீஸ் பண்ணலான்னு சொல்லியாச்சு. இப்போ ஏன் இவ்வளவு ப்ரெஷர்னாக்கா, இது ஒன்றும் பெரிய கம்பசூத்திரம்லாம் இல்லை, bjp யும் விஜயும் சேர்ந்து பேசி வச்சுக்கிட்டு செய்கிற வேலைப்பாடுகள் இது. அந்த சீனை தூக்குனாக்கா யூபிஐ தர போகிறாங்க, அல்லது அந்த இங்கே பிளர் பண்ணுங்க அவ்வளோதான் அதை சொல்ல போகிறாங்க, அல்லது அந்த காட்சியை மியூட் பண்ணுங்க, அல்லது அந்த காட்சியில் உள்ள டயலாக்கை தூக்குங்க, ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. அந்த முடியலனாக்கா நீங்கள் Court-ல் போய் சேலஞ்ச் பண்ணிக்கலாம். நீங்கள் அங்கேயே தூக்கிட்டு இருந்தால் சர்டிஃபிகேட் கையில் தந்துடுவாங்க. நீங்கள் ஒரு படத்துக்கு ஒரு கேஸ் கொண்டு போனீங்கன்னாக்கா ரொம்ப லேட்டெல்லாம் ஆக மாட்டாங்க, உடனடியாக லிஸ்ட் பண்ணி உடனே உங்களுக்கு தீர்ப்பு கொடுத்துருவாங்க. அப்படி தான் இது போயிருக்கு. அப்போ உண்மையிலேயே ஏதோ காட்சியில் நீக்க சொல்லி அதில் தான் பிரச்சனை, இந்த மாதிரி சமூக பிரச்சனையை பேசியிருக்கனாக்க வெளியில் வந்து சொல்லு, என்ன பிரச்சனைங்கிறத சொல்லு. அவங்க தான் ரிலீஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்களே, இதுக்கப்புறமும் சொல்ல தயங்க வேண்டிய அவசியமே இல்லையே. என்னன்னாக்கா என்ன காட்சி திரும்ப வச்சுருப்பாப்புல, மாமியாருக்கு சோப் போடுற காட்சி, அல்லது ஹீரோயின் அவங்க ஏதாவது ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் அந்த மாதிரி வேலை பார்த்துருப்பாங்க, ஏற்கனவே இந்த காட்சி வந்துருக்கும்ல, பின்னாடி கையை வைக்கிற காட்சி, இந்த மாதிரி இன்னும் எல்லை மீறிய சில காட்சிகளாக இருந்திருக்கும். மாமியாருக்கு சோப் போடுறது எங்கே போட்டாருன்னு நமக்கு தெரியல இந்த படத்தில், ஏன்னா முன்னாடியே முதுகு சோப் போட்டார். இல்லை சொல்கிறேன், நீங்கள் கேட்கறதுக்கு அது ஆபாசமாக தோணலாம். இதை நீங்கள் காட்சியாக பார்க்கும்பொழுது நீங்கள் காரி துப்பிடணுமா இல்லை மாமியார் சோப் போடுற காட்சியோ அந்த ஹீரோயினை வந்து பின்னாடி கை வைக்கிற காட்சியோ வரும்போது ஏண்டா லூசர் அணியா, அவங்க யூனிஃபார்மில் ஒரு போலீஸாக இருக்காங்க, நீ பொட்டுக்கு வந்து பண்ணினாக்கா இது தப்பாயிடாதா? இளைஞர்களுக்கு நாளை பின்னாடி ஒரு போலீஸை பார்க்குறானாக்கா அவனுக்கு என்ன தோணும்? உன்னுடைய ஃபாலோயர், உன்னோட ரசிகன், உன்னுடைய கட்சியில் உள்ளவன் பார்க்குறான் என்ன தோணும் அந்த போலீஸை பார்க்க முடியும்? இப்படி இதை பார்க்கும் பொழுது நீங்கள் காரி துப்பி இருந்தீங்கன்னாக்கா இந்த வேலையை செஞ்சிருக்க மாட்டாப்புல. அப்போ இதை தாண்டி வேறு ஏதோ வக்கரமான காட்சிகள் இந்த படத்துக்குள்ளே இருந்திருக்கு, அதை நீக்க சொல்லி போய் தான் நீக்க முடியாதுன்னு சொல்லி சேலஞ்ச் பண்ணி நீங்கள் போயிருக்காங்கன்னு வச்சுங்களேன். சரி, இப்போ சர்டிஃபிகேட் வாங்கியாச்சு. சர்டிஃபிகேட் வாங்கியாச்சுனாக்கா ஏன் இவ்வளோ ஹைப் அப்படின்னா, கூட்டம் சேரணுங்க. பராசக்தி வந்துருச்சு, அது படம் வெளியில் வந்தாலும் தெரியும் பராசக்தியில் என்ன பண்ணி வச்சிருக்காங்க ஏது பண்ணி வச்சிருக்காங்க நமக்கு அப்போ தான் தெரியும். ஆனால் ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே நேற்றுக்கு வந்த பையன் சிவகார்த்திகேயன், அந்த பையன் நடிச்சிருக்காப்புல, அதோட அந்த படம் ட்ரைலர் வந்து இவங்கள விட பயங்கரமாக ஹிட் அடிச்சுட்டு போயிட்டு இப்போ அவங்களுக்கு ஒரு ஆட்டோமேட்டிக்காக ஒரு பதட்டம் தொத்திக்குது. என்னன்னாக்கா பராசக்தியை விட அது படம் எப்படி இருக்கும் வெளில தான் தெரியும். ஆனால் ஒருவேளை இதை விட அது பெட்டராக இருந்துச்சுனாக்கா சிவகார்த்திகேயனை தோத்து போட்டங்கிற பேர் வந்துருமே. அவன் ஒரு சின்ன பையன், இப்போ 33 வருஷம் இருந்திருக்கோம், அவர் கேரியர் உச்சம் லொட்டு லொசுக்கு மண்ணாங்கட்டி அப்புறம் இதெல்லாம் நம்ம சொன்னதெல்லாம் பில்டப்லாம் போயிடுமே அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு பில்டப்பை கிரியேட் பண்ணிட்டே இருக்கிறது கடைசி நாள் வரைக்கும். கிரியேட் பண்ணு கிரியேட் பண்ணு பில்டப்பை கிரியேட் பண்ணு, தடை அதை உடை, bjp தடுக்கிறான் இது தடுக்கிறான் ஒன்று வெளியில் இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் வச்சு பேச வச்சு ஒரு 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 ஹைப்பை கிரியேட் பண்ணி கடைசியில் வந்து அந்த நாயகன் படத்தில் வர்றது மாதிரி நாயக்கர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி படத்துக்கு ரிலீஸ் பண்ணிட்டாங்க, தடை நீங்கியது நீதி வென்றது அப்படின்னு சொன்ன அந்த நீதி வென்றதெல்லாம் அந்த புசியானதை வச்சு தயவு செஞ்சு பேச வச்சிடாதீங்க. ஏன்னா அந்த தர்மத்தின் வாழ்ந்துகனை சூதுகோங்கிறத அவன் எங்கே சொல்லிடுவாரோ அப்படின்னு எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கு. ஆதவர்ஜுனை வச்சு தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க, வேற யாராவது வச்சா சொல்ல வைக்க, அந்த லூஸ் மோகனை வச்சாலும் சொல்ல வச்சிருங்க, இல்லைனாக்கா பயங்கர ட்ரால் ஆகிடும். அதனால் என்னன்னாக்கா இந்த கரூருக்கு போகும்பொழுது அந்த ஹைப்பை கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி காலைல 8:45 வர வேண்டிய கூட்டம் இல்லை அப்படிங்கிறதுக்காக கூட்டம் சேர்றதுக்காக கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி சாயங்காலம் போய் 41 பேர் சாகிறதுக்கு காரணமாக இருந்தாங்க. அவ்வளோ கூட்டம் கூட்டம் வேணும் கூட்டம் வேணும். அதே மாதிரி இந்த படத்துக்கு கூட்டம் வேணும்னு பத்தாது, கூட்டம் வேணும் கூட்டம் வேணுங்கிறதுக்காக தான் சென்சார் போர்டு bjp எதிர்க்குது, திமுக எதிர்க்குது, கோர்ட்டுக்கு போகிறோம் அங்கே போகிறோம் இங்கே போகிறோம், படம் ரிலீஸ் ஆகாது, உடனே படம் ரிலீஸ் ஆகாது, எப்போன்னு தெரியாது, ஐயோ பயம், ஐயோ டிக்கெட் புக் பண்ணிட்டுமே என்னாச்சு, எங்கள் தலைவனுக்கு இவ்வளோ பெரிய நெருக்கடிகளா, ஐயோ இந்த படத்தை எப்படியாவது நம்ம ஹிட் ஆக்கிருந்தா எப்போ ரிலீஸ் ஆனாலும் அன்றைக்கி தான் நமக்கு பொங்கல் அப்படின்னு உடனே இந்த நடிகர்கள்லாம் வர பொங்கிட்டு வருவாங்க. இப்போ சமூக நீதி போராளிகள்லாம் இந்த நடிகர்கள் இயக்குநர்கள்லாம் உங்களுக்கு தனியாக இருக்குடா ஒரு நாளைக்கு அடுத்த வீடியோ உங்களுக்கு தான். இந்த ஆதரிச்சு ட்வீட் போட்ட எல்லா நடிகர்களும் இப்போ அடுத்த வீடியோ இருக்குது. இப்போ அதனால் அந்த ஹைப்பை கிரியேட் பண்ணுங்கிறதுக்காக கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி இப்போ என்னன்னாக்கா இதில் இன்னொரு ட்விஸ்ட்டு சொல்கிறேன்னு சொன்னால என்னென்னா வெளியிடலாம்னு சொல்லிட்டாங்க. உடனடியாக சென்சார் போர்டு மேல்முறையீடுக்கு கொண்டு போகிறாங்க. அடுத்தது 2 நீதிபதிகள் கொண்ட பெஞ்சுக்கு போவாங்க. அது திங்கக்கிழமை தான் விசாரிக்கணும் அப்படின்னு இவங்க கேட்டிருக்காங்க சென்சார் போர்டு. ஆனால் யாருமே அப்படி கேட்க முடியாது. இப்போ யாரும் போயிட்டு எனக்கு திங்கக்கிழமை விசாரிங்க, பொங்கலுக்கு அப்புறம் விசாரிக்கலாம் கேட்க முடியாது. அது லிஸ்ட்டாகி வரும்பொழுது நீதிபதி அதை முடிவு பண்ணுவார். அப்போ ஏன் சென்சார் போர்டை வச்சு சொல்ல வைக்கிறாங்கன்னாக்கா யூனியன் கவர்மெண்ட் சொல்ல வைக்கிது, இது சொல்லி நியூஸ் ஆகணும். அப்போ bjp பயங்கரமாக எதிர்க்குது அப்படிங்கிற முகத்தை உனக்கு கொடுக்கணும். யாரு? விஜய் கொடுக்கணும். நீ உண்மையிலேயே bjp எதிர்க்கிறன்னா களத்தில் வந்து எதிரு, திருப்பரங்குன்றத்தில் வந்து நில்லு, எதிர்த்து காமி. bjp கொண்ட ஒரு திட்டங்களுக்கு எதிராக எதிர்த்து காமி, bjp செய்கிற அடாவடிகளுக்கு தனங்களுக்கு எதிராக எதிர்த்து காமி. அப்போ அதெல்லாம் விட்டு என்ன இப்போ குல்லா போட்டு நோம்பு கஞ்சி குடிக்க போகிற இல்லை. இப்போ திருப்பரங்குன்றத்தில் பிரச்சனை நடக்கும்போது அங்கே வந்து நிற்கணுமா இல்லையா நீ? அப்போ நோம்பு கஞ்சி குடிக்கிறது மாதிரி ஒரு சீன் போட்டோம்னாக்கா லைட்டாக அந்த அரபிக் மந்திரங்களை ஓதுறது மாதிரி லைட்டாக ஒரு சீன் போட்டு இந்த நோம்பு கஞ்சி குடிச்சிட்டோம்னாக்கா எளிமையாக இஸ்லாமிய மக்களை ஏமாற்றி விடலாம் அப்படின்னு தானே இப்போ நினச்சிட்டு இருக்க நீ. சும்மா கிறிஸ்மஸ் விழான்னு போட்டுட்டு கிறிஸ்மஸ் அது கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துமஸ் அன்னைக்கு இந்தியா முழுக்க தாக்கப்பட்டதை விட்டு தமிழ்நாட்டில் மட்டும்தான் தாக்கப்படலை, மற்ற எல்லா மாநிலங்களிலும் கிறிஸ்தவர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஈவன் கேரளா வரைக்கும் நம்ம சகாவுவே பதிவு பண்ணியிருக்காப்புல அங்கே உள்ள சிஎம் அவர்களே. அப்போ இவ்வளோ பிரச்சனை நடக்கும்பொழுது bjp கவர்மெண்ட் தானேப்பா அதை செய்யுது.
ஆர்எஸ்எஸ் காரன் தான் இப்போ செய்கிறான் அதை. அப்போ அதை கண்டிக்க துப்பு இல்லாமல் கிறிஸ்மஸ் விளாடுறது ஈஸியாக அவங்களை ஏமாத்திடலாம்ல கிறிஸ்தவ மக்களை. பேர் வேற ஜோசப் விஜய், அப்போ கிறிஸ்மஸ் விழா கொண்டாடுறாப்புல, அப்போ அதெல்லாம் கண்டிக்க மாட்டாப்புல. இப்படி ஈஸியாக எளிமையாக ஏமாத்திடலாங்கிற எண்ணம் இருக்குல்ல, அதே எண்ணம் தான் ரசிகர்களை ஏமாற்றுவதற்கு, தான் ஒரு bjp எதிர்ப்பாளர் அப்படின்னு காண்பிப்பதற்கு இந்த ஒரு படத்தை வச்சு சென்சாரை வச்சு லைட்டாக ப்ளே பண்ணி உட்காந்த இடத்துல இந்த டேபிள் பிஸ்னஸ் சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு டேபிள் பாலிடிக்ஸ் இது ஈஸியாக அப்படி பண்ணி அப்படி பண்ணி வர்ச்சுவல் வாரியர்ஸ் முடிஞ்சு போச்சு. bjp எதிர்ப்பு போராளி, சில கூமுட்டைகள் கிடக்கு, மனநோயாளிகள், அதெல்லாம் வந்து நின்றுட்டு ஏதாவது தற்கொலை மாதிரி பேசிகிட்டு இருக்கும். இதை வச்சு நம்ம உருட்டினாலே போதும் அப்படின்னு மக்களை ரசிகர்களை முட்டாள நினைக்கிறாப்புல. ராஜா, நீ யாரை வேணாலும் முட்டாள நினச்சிக்கலாம், மக்களை மட்டும் நீ முட்டாள நினச்சிக்கினாக்கா நீ தான் முட்டாள். அதனால் அடுத்தது மேல்முறையீடு கொண்டு போகிறாங்க. அது மதியமே கூட அவங்க விசாரிக்கலாம், அல்லது எப்போ விசாரிக்கணும் நமக்கு தெரியல. ஆனால் கண்டிப்பாக படம் வெளில வந்துடும் பொங்கலுக்குள்ளே. அதனால் நீங்கள் இதை பற்றி ஒன்றும் கவலையே பட வேண்டாம். இதை வச்சு அரசியல் பண்ணி உங்களை முட்டாளாக்க பார்க்குறான். மக்கள் தெளிவாக இருந்துங்க.